வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி முத்தூர் மகரிஷி சர்வதேச பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய கலைகளான யோகா, சிலம்பம் மற்றும் தொடர் ஓட்டம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக அர்ஜுனா விருது பெற்ற ஆணழகன் பாஸ்கரன் போட்டிகளை தொடங்கி வைத்தார்.
Parents and students kindly encourage the participants.
நான் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட்டோட இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்து இந்த ஃபீல்டில் அச்சீவ்மெண்ட் பண்ணேன். வேர்ல்டு லெவலில் வின் பண்ணதுனால எனக்கு இந்த விருது கிடச்சிது. இன்றைக்கி இளைஞர்களும் வந்து இந்த ஸ்போர்ட்ஸை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு வந்து அரசு வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் கண்டிப்பாக உடற்பயிற்சி கூடங்களை திறக்கணும். இது என்னோடய கோரிக்கை. இது ஏன் அப்படின்னா, இந்த ஸ்போர்ட்ஸுக்கு போகிற இளைஞர்கள் யாருமே தவறான பழக்க வழக்கங்களுக்கு போக மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களையும் நல்வழிப்படுத்துவாங்க, அவங்களோட குடும்பத்தையும் நல்வழிப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களோட வாழ்வாதாரமாக இதை வந்து ஏற்படுத்திக்குவாங்க. ஏன்னா இந்த ஃபீல்டில் இருந்து போகிறவங்க கண்டிப்பாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. நானே வந்து மத்திய அரசு ரயில்வே துறையில் வேலையில் இருக்கேன். நிறைய ரயில்வே துறையில் இந்த ஸ்போர்ட்ஸுக்கு ஆள் எடுக்கிறாங்க. இப்போ இந்த வர நாளைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்பில் இந்திய இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரியில் ஒரு 2 பர்சனுக்கு வேலை கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸை வந்து இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் நல்லபடியாக கொண்டு போனோம்னா தமிழக வீரர்கள் நிறைய வந்து வேலைவாய்ப்பு பெறுவார்கள். அவங்களுக்கு ஊக்கமாக தமிழக அரசும் 3% விளையாட்டுத்துறைக்கு 3% கோட்டாவில் எங்களோட ஸ்போர்ட்ஸ் பாடி பில்டிங் ஸ்போர்ட்ஸையும் இணைச்சிங்கன்னா இந்த துறையிலேருந்து நிறைய பேர் ஒரு வேலைவாய்ப்பு பெறுவாங்க. அதை வந்து உங்களோட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த ஸ்போர்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னா மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா ஒரு மாநகராட்சி டிஸ்ட்ரிக்ட் டிவிஷன்லையும் ஒவ்வொரு உடற்பயிற்சி கூடங்களை ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக ரொம்ப இளைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியாக இருக்கும். நன்றி.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மலைப்பாதை ஓரத்தில் குட்டியுடன் முகாமிட்டிருந்த காட்டு யானைகள் நான்சச், கிளன்டேல் உட்பட பல்வேறு இடங்களுக்கு சென்று கரும்புகளை ருசித்து வாழை மரங்களை உட்கொண்டு வந்தன. சனிக்கிழமை இரவு 8 யானைகள் காட்டேரி வழியாக பால்காரர் லைன் குடியிருப்புகளில் புகுந்தன. அங்கிருந்த வாழை மரங்களை நாசம் செய்தன. தொடர்ந்து ரயில் பாதை வழியாக இரவில் குன்னூர் பஸ் ஸ்டாண்ட் நோக்கி சென்றன. வனத்துறையினர் அந்த பகுதிகளில் நெருப்பு மூட்டியும் பட்டாசு வெடித்தும் நகர் பகுதிக்கு வராமல் தடுத்தனர். எனினும் எதையும் பொருட்படுத்தாத யானைகள் நள்ளிரவில் கன்னிமாரியம்மன் கோவில் தெருவில் வலம் வந்தன. அங்கு வாழை மரங்களை நாசம் செய்தன. வனத்துறையினர் கண்காணித்து விரட்டிய போதும் வனப்பகுதிக்குள் செல்லாமல் முரண்டு பிடித்து வருகின்றன.
குடியிருப்புகள் அருகிலுள்ள புதர் சூழ்ந்த இடங்களில் பகலில் தஞ்சமடையும் யானைகள் இரவில் குடியிருப்புகளுக்கு வருவதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். யானைகளை விரட்ட முடியாமல் வனத்துறையினர் திணறி வருவதால் பொங்கல் விழாவை கொண்டாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒப்பந்தவாடி அடுத்த இருளர் காலனியை சேர்ந்தவர் காளியப்பன், மனைவி பெரிய பாப்பா மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த மாணிக்கம் மூவரும் கர்நாடகாவில் மேஸ்திரி வேலை பார்த்தனர். இவர்கள் கர்நாடகாவில் இருந்து 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 13 கிலோ சந்தனக்கட்டையை பையில் போட்டு பஸ்ஸில் கடத்தி வந்தனர். திருப்பத்தூரில் உள்ள உறவினர் வீட்டிற்கு ஆட்டோவில் சென்றபோது திருப்பத்தூர் ரூரல் போலீசாரிடம் சந்தனக்கட்டைகளுடன் சிக்கினர். அவர்களை போலீசார் வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். மூவரும் கைது செய்யப்பட்டனர். சந்தனக்கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி வைரவன்பட்டி ஸ்ரீ பைரவர் கோயிலில் சுற்றுலாத்துறை சார்பாக சுற்றுலா பொங்கல் விழா நடைபெற்றது. கலெக்டர் ஆஷா அஜித் தலைமை வகித்தார். சுற்றுலா அலுவலர் சங்கர் வரவேற்றார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் 27 பேர் பங்கேற்றனர். கொஞ்சம் தமிழில் வெளிநாட்டினர் பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு பொங்கல் வாழ்த்து கூறினர். கலெக்டர் பொங்கல் பானையில் அரிசி பால் ஊற்றி துவக்கி வைத்தார். பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வெளிநாட்டினர் தலையில் கரகம் வைத்து ஆடி மகிழ்ந்தனர். மாணவர்கள் சிலம்பம், வாள் சுற்றி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மாணவி ஒருவர் பரதநாட்டியம் ஆடினார். அவருடன் கலெக்டரின் மகளும் இணைந்து நடனமாடி அசத்தினார். தனது மகளின் நடனத்தை கண்டு ரசித்த கலெக்டர் மகளை கட்டி அணைத்து கொஞ்சினார். வெளிநாட்டினர் மாட்டு வண்டியில் ஏறி கோயிலை சுற்றி வலம் வந்து பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் முகமது அஸ்மத், வயது 58. ஆவடியில் நடக்கும் சர்க்கஸில் வேலை பார்த்தார். சர்க்கஸ் ஆட்டோவை பழுது பார்க்க சென்னீர்குப்பம் ஒர்க் ஷாப் சென்றார். அங்கு வந்த ஆட்டோ டிரைவர்கள் சிவா மற்றும் ஜெகதீஷ் ஆட்டோவில் ஓட்ட சர்க்கஸ் விளம்பர ஸ்டிக்கர் தரும்படி முகமது அஸ்மத்திடம் கேட்டனர். ஆட்டோவில் ஸ்டிக்கர் ஒட்டினால் 4 பேர் இலவசமாக சர்க்கஸ் பார்க்க அனுமதிக்கப்பட்டனர். இதனால் ஸ்டிக்கர் கேட்டு முகமது அஸ்மத்திடம் தகராறு செய்தனர். ஸ்டிக்கர் கைவசம் இல்லை என முகமது அஸ்மத் கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த சிவா, ஜெகதீஷ் ஆகியோர் அவரை கடுமையாக தாக்கினர். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் முகமது அஸ்மத் தலை கல்லில் மோதி இரத்த வெள்ளத்தில் மயக்கமடைந்தார். அவரை ராஜீவ்காந்தி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார். பூந்தமல்லி போலீசார் ஜெகதீஷ் மற்றும் சிவாவை கைது செய்தனர்.
வேலூர் மாவட்டம் கெங்கநல்லூரில் கலையரங்கம் திறப்பு விழா மற்றும் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. எம்எல்ஏ நந்தகுமார் தலைமை வகித்தார். கலையரங்கத்தை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார்.
லைசன்ஸ் இல்லாமல் அன்ஆத்தரைஸ்டா ஓட்டுற கற்கூரைகளை ஒரு வாரத்துக்குள்ளாக காட்ட சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையும் மூடிடுவேன்.
ஏன்னா நம்ம கரடிக்குடியிலே அது மாதிரி போயிட்டு இருக்கு. 2 வருஷமா அவங்களே நடத்துறாங்க.
எதுவாக இருந்தாலும் இந்த ஒரே வாரம் தான், பொங்கல் முடிஞ்சோடனே முடிச்சிடுவோம்.
திருப்பூர் கோவில் வழியை அடுத்த அமராவதி பாளையத்தில் திங்கள்தோறும் மாட்டுச்சந்தை நடக்கும். பொங்கலை ஒட்டி மாட்டுச்சந்தை இன்று நடப்பதாக முன்கூட்டியே தெரிவித்தும் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் குறைந்தளவே வந்தனர். வழக்கமாக 600 முதல் 700 மாடுகள் வரும் நிலையில் விற்பனைக்காக 500க்கும் குறைவான மாடுகளே வந்தன. மாடுகளை கட்டி வைக்கும் இடங்கள் வெறுமனே மைதானமாக காட்சியளித்தன. தொடர் விடுமுறை என்பதால் கேரளாவில் இருந்து வியாபாரிகள் அதிக அளவில் வரவில்லை. 80 லட்சம் ரூபாய்க்கு வர்த்தகம் நடந்ததாக சந்தை ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
கோவை மாவட்டம் கோவை புதூரில் அற்புத குழந்தை இயேசு ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு திருத்தேர் பெருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் கூட்டுப்பாடல், திருப்பலி, மறையுரை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக பிஷப் தாமஸ் அக்வினாஸ் தலைமையில் கூட்டுப்பாடல் திருப்பலி இன்று நடைபெற்றது. திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை பங்கு தந்தை ஆண்டனி வினோத், உதவி பங்கு தந்தை ஜானி சகாயராஜ் செய்தனர்.
திருவிழா திருப்பலியை பங்கு தந்தையர்கள், பங்கு மக்கள், பக்தர்கள், ஆலயத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுடைய கருத்துக்களுக்காக ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் குழந்தை ஆண்டவர் இனிய நாமத்தில் மகிழ்ச்சியான ஆண்டாக, அமைதியும் எல்லா நலன்களையும் கொடுக்கின்ற ஆண்டாக அமைய வேண்டும் என்று திருப்பலியை ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிறேன்.
கோவை மாவட்டம் வால்பாறை பெரிய கல்லார் எஸ்டேட் பகுதியில் சுற்றித் திரிந்த 3 காட்டு யானைகள் இரவு குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தன. தம்பிராஜ், புஷ்பராஜ், சேட்டு ஆகியோரின் வீடுகளின் ஜன்னல் கதவை உடைத்து சேதப்படுத்தின. தம்பிராஜ் வீட்டிற்குள் நுழைந்த யானைகள் வீட்டின் மேற்கூரையை பீத்து எறிந்தன. வீட்டில் உள்ள பொருட்களை சேதப்படுத்தின. வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த தம்பிராஜ் அவரது மனைவியும் யானைகள் வீட்டை உடைப்பதை பார்த்து பின்புறம் வழியாக தப்பியோடி பக்கத்து வீட்டில் தஞ்சம் புகுந்தனர். 3 மணி நேரம் அப்பகுதியில் யானைகள் சுற்றித் திரிந்தன. வனத்துறையினர் அங்கிருந்து யானைகளை விரட்டினர். யானைகள் நடமாட்டத்தை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நெசவாளர் காலனி ஸ்ரீ ராச விநாயகர் கோவிலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காணிக்கையாக ஏராளமான பொருட்களை பக்தர்கள் வழங்கினர். சம்பவத்தன்று கோவிலில் புகுந்த மர்ம நபர்கள் காணிக்கை பொருட்களை கொள்ளையடித்து தப்பினர். கோவிலில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து ராசிபுரம் போலீசார் விசாரித்தனர். அதில் டூவீலரில் வந்த மர்ம நபர்கள் இருவர் பட்ட பகலில் கோவிலுக்குள் புகுந்து காணிக்கை பொருட்களை திருடி செல்வது பதிவாகியிருந்தது. தனிப்படை அமைத்து ஆசாமிகளை போலீசார் தேடுகின்றனர். நாகை மாவட்டம் செல்லூர் சுனாமி குடியிருப்பை சேர்ந்தவர் காஸ்ட்ரோ, ஆட்டோ டிரைவர். இவருக்கும் வெளிப்பாளையம் சஞ்சய்க்கும் இடையே முன்விரோதம் இருந்தது. நாகை பஸ் ஸ்டாண்டில் காஸ்ட்ரோவுக்கும் சஞ்சய்க்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. போதையில் இருந்த இருவரும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டதில் இருவரும் காயமடைந்தனர். இருவரையும் நாகை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு விரைந்த இருதரப்பு உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடையே தகராறு ஏற்பட்டது. ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் இருந்த பெரிய கல்லை தூக்கி மற்றொரு தரப்பினர் மீது வீசினர். பதிலுக்கு கத்தியை எடுத்து மற்றொரு தரப்பினரை குத்த பாய்ந்தனர். இதை பார்த்த நோயாளிகள், டாக்டர்கள், நர்ஸ்கள் ஓட்டம் பிடித்தனர். ஹாஸ்பிட்டல் போர்க்களமானது. வெளிப்பாளையம் போலீசார் ஹாஸ்பிட்டல் விரைந்தனர். தகராறில் ஈடுபட்டோரை கொத்தாக அள்ளி ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். விசாரணை நடக்கிறது.